வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
இளநிலை நீட் கலந்தாய்வு ஒத்திவைப்பு. கடந்த மே 5ஆம் தேதி நடைபெற்ற இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வில் வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பான வழக்குகள் வரும் 8ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளன. இந்நிலையில் நீட் கலந்தாய்வு அட்டவணை இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மறு உத்தரவு வரும் வரை கலந்தாய்வு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் தமிழ்நாட்டின் திட்டங்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிமுகப்படுத்திய 3 திட்டங்களை இங்கிலாந்தில் ஆட்சியை பிடித்துள்ள தொழிலாளர் கட்சி தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டு வெற்றி பெற்றுள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன் மற்றும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் ஆகிய 3 திட்டங்களையும் தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டு மக்களின் ஆதரவை பெற்றுள்ளதாக அரசு பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளது. பள்ளி கல்லூரி பாடத்திட்டத்தில் தற்காப்பு கலை ஆளுநர் ரவி. பள்ளி கல்லூரி பாடத்திட்டங்களில் பாரம்பரிய தற்காப்பு கலைகளை சேர்க்க வேண்டும் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். எண்ணி துணிக என்ற தலைப்பில் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய கலைகளை உயிர்ப்புடன் வைத்திருக்க ஆசான்களை பாராட்டுவதாக தெரிவித்தார். மேலும் நாட்டின் பாரம்பரிய கலைகளை பள்ளி கல்லூரி பாடத்திட்டத்தில் சேர்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஆசிரியருக்காக ஒரே நேரத்தில் டிசி வாங்கிய 133 மாணவர்கள். பள்ளியில் தமக்கு பிடித்தமான ஆசிரியர் இடமாற்றம் பெறும்போது மாணவர்கள் அழுவது வழக்கமான நிகழ்வுதான். ஆனால் தெலுங்கானா மாநிலம் போனக்கல் பகுதியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் ஸ்ரீனிவாஸ் என்ற ஆசிரியர் இடமாற்றம் அடைந்த போது 133 மாணவர்கள் டிசி பெற்று அவர் புதிதாக பொறுப்பேற்ற பள்ளிக்கு மாறியுள்ளனர். ஸ்ரீனிவாஸ் ஆசிரியருக்காக பழைய பள்ளியிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரமுள்ள பள்ளியில் சேர்ந்ததாக மாணவர்கள் கூறுகின்றனர்.
6 CRF வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் விருது. டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 6 CRF வீரர்களுக்கு குடியரசுத் தலைவரின் வீர தீரச் செயல் விருது அளிக்கப்பட்டது. CRPF ஆய்வாளர் திலீப் குமார் தாஸ், காவலாளர்கள் பப்ளு, சாம்பு உள்ளிட்ட 4 பேருக்கு நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கையில் துணிச்சலாக சண்டையிட்டு உயிர் நீத்ததற்காக கீர்த்தி சக்கர விருதை குடும்பத்தினரிடம் முர்மு வழங்கினார். 2 துணை இராணுவத்தினருக்கு சௌரிய சக்ரா விருது வழங்கப்பட்டது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.